அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. அருள் பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருளறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவு என்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருள் சுகம் ஒன்றே அருள் பெறல் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிற என வகுத்த மெய் சிவமே. அருள் பேறு அதுவே அரும் பெறல் பெரும்பேறு இருள் பேறு அறுக்கும் என்றியம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய் சிவமே. அருள் அறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்ற மெய் சிவமே. அருள் நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள் நிலை காண்கென புகன்ற மெய்ச்சிவமே. அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயலுக என்று அருளிய சிவமே. அருளே நம் இயல் அருளே நம் உரு
அருளே நம் வடிவாம் என்ற சிவமே.
அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடு
ஆம் என்ற சிவமே.
அருளே நம் அறிவு அருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி அருளே நம் பதம் அருளே நம் இடமாம் அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பாம் அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாய்
என்ற சிவமே. என்ற சிவமே. என்ற சிவமே.
அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருள் ஒளி அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள் நிலை பெற்றனை அருள் வடிவு உற்றனை அருளரசு இயற்றுகென்று அருளிய உள்ளகத்து அமர்ந்து எனது உயிரில் கலந்தருள் வள்ளல் சிற்றம்பலம் வளர் சிவபதியே.
சிவமே.